கேரள வேர்வாடல் நோய் தாக்குதலால் தென்னை மகசூல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி தென்னை மரம் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்கக் கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் உடுமலை RDO அலுவலக நேர்முக உதவியாளரிடம் விவசாயிகள் மனு கொடுத்தனர்.
கடந்த 2 ஆண்டுகளாக போதிய மழை இல்லாமல் தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் பொய்த்து போனதால் விவசாயிகளின் பெரும் உயிர்நாடியான தென்னை மரங்கள் இன்று மழை இல்லாமல் கருகி வாடி வருகிறது. ஒருபுறம் வறட்சி நிலவர, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கேரளா வாடல் நோய், தஞ்சாவூர் வாடல் நோய் இரண்டும் விவசாயிகளை கடுமையாக பாதித்து வருகிறது. இன்று கடும் வறட்சியினால விவசாயிகள் ஒரு டேங்க் தண்ணீர் 5000 ரூபாய் வரை வாங்கி அந்த மரத்தின் உயிரை காக்கிறதற்காக போராடி வருகிறார்கள். அரசு உடனடியாக தென்னை மரம் சாகுபடி செய்ததில் 80% விவசாயிகள் இன்று பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் தென்னை என்பதால் தமிழக அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆய்வு செய்து, தோட்டக்கலைத்துறை வேளாண்மைத்துறை அதிகாரிகள் மூலம் ஆய்வு செய்து வறட்சி நிவாரணமாக ஒரு தென்னை மரத்துக்கு 30,000 ரூபாய் வழங்கினால் மட்டுமே அவர்கள் வாழ்வாதாரம் உயரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, வறட்சியிலிருந்து மேல தமிழக அரசு விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக அவருடைய இழப்பீட்டு தொகை, அதாவது வறட்சி நிவாரண தொகையை வழங்க வேண்டும் எனவும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே இன்று உடுமலை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடத்திலே மனு கொடுத்துள்ளோம். அடுத்த கட்டமாக இதுக்காக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அனைத்து விவசாயிகளும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டம் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே நடக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.